இரவு நேரத்தில் நீங்கள் சப்பாத்தி சாப்பிடாதீங்க, தூக்கம் வராது. சப்பாத்தி சரியான சூடு. வட இந்தியாவை வந்து வட இந்தியர்களின் உணவு சப்பாத்தி. ஏன் அவங்க சப்பாத்தி சாப்பிட்றாங்க? அது சரியான சூட்டை தரும். அதை கோதுமை சாப்பிட்டா தான், கோதுமையினால் செய்யப்பட அந்த சப்பாத்தியை சாப்பிட்டா தான் அவங்களால அந்த சூட்டை தாங்க முடியும். ஒரு பூரி கூட வந்து கோதுமையால் செய்யப்பட்டது தான். ஆனால் பூரியை விட சப்பாத்தி ரொம்ப சூடு நிறைந்தது, ரொம்ப சரியான சூடு நிறைந்த ஒரு உணவு. அதை வந்து நீங்கள் வந்து நைட்டு சாப்பிட்றது ரொம்ப தூக்கமே இல்லாமல் போயிடும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் வந்து தூக்கம் இல்லாமல் போகிறதுக்கு காரணமாக இருக்குது. அப்போ சப்பாத்தி சாப்பிடவே கூடாது நைட்டு. சப்பாத்தி, சிக்கன் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, உங்களுக்கு தூக்கமே வராது. அது வந்து வட இந்தியர்களின் அந்த குளிர்ச்சி நிறைந்த அந்த பகுதிக்கு அவங்க அதுதான் சாப்பிடணும். இப்போ வட இந்தியர்கள் போய் சோறு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அங்கே சளி பிடிச்சிக்கும். வட இந்தியர்கள் வட இந்தியாவில் இருக்கும்போது அந்த குளிர் நிறைந்த பகுதி வட இந்தியாங்கிறது. அப்போ இரவு நேரத்தில் அவங்க வந்து சோறு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சளி பிடிச்சிரும். அவங்க கோதுமை தான் சாப்பிடணும். அந்த கோதுமையில் செய்யப்பட்ட சப்பாத்தி தான் சாப்பிடணும். அங்கே இருக்கிற குளிருக்கு இந்த சப்பாத்தி சாப்பிட்டா அவங்களுக்கு நல்ல ஒரு கதகதப்பு தரும். சாப்பிடணும்னு சொல்லக்கூடாது, சாப்பிட்றதுக்கு அதான் காரணம் அவங்க. ஏன்னா இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. கோதுமை, அரிசி இந்த உணவெல்லாம் யாருமே உலகத்தில் யாருமே சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது நோய்களை தரக்கூடியது, மூட நம்பிக்கைகளை ஏற்படுத்தும். அது சிந்திக்கிற திறனை இல்லாமல் இயற்கையான அறிவை பெறுவதற்காக அந்த இயற்கையான சிந்தனை இல்லாமல் செய்துவிடும். ஒரு செயற்கையான சிந்தனையை தான் ஏற்படுத்தும். இன்றைக்கி உலகம் முழுக்க செயற்கையான சிந்தனை தான் இருக்குது. செயற்கையான அறிவோடு தான் மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. இயற்கையான அறிவு யாருக்குமே கிடையாது. அதனால தான் நம்ம இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறதில்ல. செயற்கையான உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு செயற்கையான அறிவு தேவை. அதற்கு செயற்கையான ஒரு உணவு தேவை. அந்த செயற்கையான உணவு தான் இந்த கோதுமை, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, அப்புறம் மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், இதெல்லாம் வந்து செயற்கையான உணவு. இது மனித உணவே கிடையாது. மனித உணவுங்கிறது காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இது மட்டும் தான் மனித உணவு. தேன்லாம் மனித உணவு கிடையாது. மீனும் சரி, பாலும் சரி, தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் மனித உணவு கிடையாது. அதனால் இந்த உலகத்தில் வாழ்கிறது இது ஒரு செயற்கையான உலகம் நம்ம வாழ்ந்துட்டுருக்கு. இயற்கையான உலகங்கிறது காடுகள் தான். நம்ம காடுகள் தான் நமது இயற்கையான உலகம். இது வந்து காங்கிரீட் காடுகள். இதெல்லாம் இயந்திர அறிவியல் உலகம். இப்போ நம்ம வாழ்ந்து இது செயற்கையாக நம்ம உருவாக்கப்பட்ட உலகம். இந்த உலகத்துக்கு வாழ்வதற்கு செயற்கையான அறிவு தான் நமக்கு தேவை. செயற்கையான அறிவு தேவை. அந்த அறிவு எங்கேருந்து வருது? அது செயற்கையான உணவு உண்பதிலிருந்து கிடைக்குது. அறிவுங்கிறது வந்து உணவு தான் தீர்மானிக்குது. நம்முடைய அறிவை உணவு தான் தீர்மானிக்குது. நாம் என்ன உணவு சாப்பிட்றோமோ அந்த உணவு தான் நமக்கு பெறப்படுகிற அறிவு இயற்கையானதா அல்லது செயற்கையானதா என்பதை தீர்மானிக்கிறது. இயற்கையான மனிதர்கள் உண்ண வேண்டிய இயற்கை அனுமதித்த உணவுகள், மனிதர்களுக்காக இயற்கை அனுமதித்த உணவுகளை சாப்பிட்டா மனிதர்களுக்கு தேவையான இயற்கையான அறிவு கிடைக்கும்.
அப்போ வந்து மனிதர்கள் உண்ணக்கூடாது அப்படின்னு இயற்கை எதையெல்லாம் அனுமதிக்கவில்லை, எதையெல்லாம் நிர்ணயித்திருக்கிறதோ இதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் மனித உணவு கிடையாது, இதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாதுன்னு. அதை சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு இயற்கையான அறிவு தடைபட்டு விடும், மூளை ஒழுங்காக வேலை செய்யாது, மூட நம்பிக்கைகள் ஏற்படும். அப்போ அதை போக்கணும் அப்படின்னா அப்போ தான் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போவீங்க. பள்ளிக்கூடத்துக்கு போய் செயற்கையாக அறிவை உங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இப்போ தேர்வு, படிப்பு, 8 மணி நேரம் படிக்கணும். செயற்கையான அறிவு, இயற்கையான அறிவு இல்லாத பொழுது நம்ம படிக்கிற செயற்கையான அறிவை ஏற்படுத்துவதற்காக செயற்கை சுவாசம் போல் அது டெய்லி 8 மணி நேரம் 10 மணி நேரம் படிப்பு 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 படிப்புன்னு போராடினா அப்போ நம்ம அந்த செயற்கையான அறிவு நமக்கு கிடைக்கும். செயற்கையான அறிவுங்கிறது பிரம்மாண்டமானது, ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமானது. அந்த அறிவு தான் இந்த பெரிய பிரம்மாண்டமான இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதற்கு அந்த பள்ளி கல்லூரிகளில் கற்றுக் கொடுக்கப்பட்ட அந்த செயற்கை அறிவு தேவைப்படுகிறது. அதனால் சப்பாத்தி இதெல்லாம் வந்து ஒரு செயற்கையான உணவு, அது இயற்கையான உணவு கிடையாது. அது உலகத்தில் யாருமே சாப்பிடக்கூடாது. நோய்கள் வருவதற்கு அதான் காரணம், மூட நம்பிக்கைகள் ஏற்படுவதற்கு அதான் காரணம். மூட நம்பிக்கைன்னா என்னென்னா இயற்கையான அறிவு இல்லாமல் போவது. செயற்கையான அறிவு, அப்போ இயற்கையான அறிவு உனக்கு இல்லைன்னா அப்போ செயற்கையான அறிவை வச்சு தான் நீ வாழணும். அதுக்கு தான் கற்றுக் கொடுக்குறதுக்கு பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குது. அப்போ பள்ளிக்கூடத்தில் படித்து நீ செயற்கையான அறிவை வளர்த்துக்கிட்டாலும் உனக்கு இயற்கையான அறிவு இல்லை, அதுதான் உண்மை. அப்போ அது ஒரு மூட நம்பிக்கை தான். உன்னால் இயற்கையான அறிவுன்னா என்னென்னு உனக்கு தெரியாது. அதுக்கு பதிலாக தான் நீ இப்போ செயற்கை அறிவை கற்று வச்சிட்ருக்க. அப்படின்னா உனக்கு உன்கிட்ட இயற்கை அறிவு இல்லை, நீனும் அறியாமை தான். இயற்கையான அறிவை அறிந்து கொள்ள முடியாத ஒரு நிலைமையில் தான் நீயும் இருக்கிற. அதுலேருந்து அப்படிப்பட்ட நிலைமையிலேருந்து இப்போ உனக்கு ஒரு செயற்கையான அறிவை பள்ளிகளில் கல்லூரிகளில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது உனக்கு இயற்கையான அறிவுனா என்னென்னு உனக்கு தெரியாது. அப்போ அதுவும் ஒரு அறியாமை தான். நீ என்ன தான் படித்தாலும், பட்டப்படிப்பு எல்லாம் படித்தாலும், விண்வெளிக்கே போனாலும்.